வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி யார் மார்க்கெட் ஒரே குதூக்கலம். காத்தால கொஞ்சம் இறங்குற மாதிரி இறங்கிச்சு. ஏன்னா பேங்க் நிஃப்டி டவுனில் இருந்தது. பட் நான் ஒரு பன்னெண்டு மணிக்கு பேசுறதுக்குள்ளே நிஃப்டி நூற்றி இருபது பாயிண்ட் ரிகவரி, பேங்க் நிஃப்டி நூற்றி ஐம்பது பாயிண்ட் ரிகவரி, தங்கம் six thousand seven eighty five. But இதில் எனக்கு என்ன நியூஸ்னால் இன்றைக்கி மார்க்கெட் காத்தாலே ஒரே ஹாப்பி நியூஸு. நம்ம strategy எல்லாம் பக்காவாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. Infy fifty two week high Patas list one seven three three, H C L one six nine seven three percent up, Tata Consulting Services four thousand two fifty four, Tech Mahindra one five two seven, Natco one two six zero, Reddy six eight one four, Manappuram two thirty, Petronet three fifty, Tata Motors thousand sixty five. இதெல்லாம் fifty two week high. Remarkable. எனக்கு என்னால் நம்பவே முடியல. I T C fifty two week high இல்லை, பட் நல்ல movement up. I think one வீக்கில் பத்து பர்சன்ட் ஏறிடுச்சு, ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ். ஓவராலாக பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ வந்து மேலேயும் கீழையும் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நெட்டாக மூவாயிரம் கோடிக்கு, that is from net sellers they just become net buyers. இது ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழாவது மாதம் பாதியில். ஹெச்சிஎல் டெக்னாலஜியோட ஹெட்லைன்ஸை பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஹெட்லைன்ஸ் என்ன சொல்லுது, கியூ ஒன் ரெவென்யூ வீக்குன்னு. அது ஏன்னா குவார்டர் ஆன் குவார்டர் வீக். ஆனால் இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா நல்ல result. And profit twenty point four five percent ஏறி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. அப்போனா ஒன் தேர்ட் ஆஃப் டிசிஎஸ் தான் இவங்களோட நம்பர் ஆல்மோஸ்ட். அப்போனா டிசிஎஸோட பவர் என்னன்னு உங்களுக்கு புரியணும். ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் இருபத்தெட்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் அமெரிக்காவில் ரெவன்யூ வந்தது. இவங்கெல்லாம் ஓவராக அமெரிக்கா டிபெண்ட்டு. டுவெல் ருபீஸ் ஒரு ஷேருக்கு டிவிடெண்ட்டு. ஆட்ரியேஷன் ரேட் டிசிஎஸோட கொஞ்சம் ஜாஸ்தி, twelve point eight. But main thing இவங்களும் நெட்டாக அடிஷன் பண்ணியிருக்காங்க. எட்டாயிரத்தி எண்பது பேர், அதில் ஆயிரம் பேர் ஃப்ரெஷர்ஸு. ரெவென்யூ வந்து Life sciences, health care and financial சர்வீசஸில் இறங்கி இருக்கு. டெலிகம்யூனிகேஷன், மீடியா, என்டர்டெயின்மெண்ட்டில் ஏறி இருக்கு. ஸோ ஒரு எதை காப்பாற்றிச்சுன்னா ஒரு two point one billion managed network services deal வெரிசானோட இவங்கள காப்பாற்றிடுச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் இருக்கும்னு இவங்களும் சொல்கிறாங்க. பட் ஓவராலாக நான் சொன்ன மாதிரி நம்ம டாலருக்கு அகேன்ஸ்டாக பெக்கு கட்டணும், ஐடியும் கட்டணும், ஃபார்மாவும் கட்டணும். ஐடியும் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, ஃபார்மாவும் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, கோல்டு லோனும் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, கோல்டு விற்கிற கம்பெனியும் ஹையில் இருக்குது. ஓவராலாக நம்ம strategy ப்ரில்லியண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. So we should be very happy. அப்பப்போ இந்த பட்டாஸ் லிஸ்ட்டை கவனிங்க. பட்டாஸ் லிஸ்ட்டுங்கிறது சுமார் நாற்பதுக்கு மேலே ஸ்டாக் இருக்குது. பட் இந்த ஐடியா. ஸோ டாடா பவருங்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரீஜிக் தி டெட்டு. இந்த வித ஒரு டெட் ப்ராப்ளம் இருந்தது. இது வந்து முந்த்ரால நான் நேற்றே பேசின மாதிரி கேபிட்டல் அலோகேஷன் வீடியோவில் முந்த்ரா பவரில் இருந்த பெரிய ப்ராப்ளமை சால்வ் பண்ணாங்க. ஈவன் now பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் கோடி இந்த வருஷம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ண போகிறாங்க. கன்சாலிடேட் டெட்டு ஐம்பதாயிரம் கோடி இருக்குது. அதில் வந்து seventy six percent long term debt. அதனால இந்த company has to restructure debt, interest rate குறையறதுக்கு. So இது வந்து டாடா பவர் என்ன பண்ணுறாங்க, அவங்க ரெனியூவபிள் எனர்ஜி ஃபோக்கஸை ஏற்றிட்டே இருக்காங்க. So debt to equity ratio ஒன்றில் இருக்குது. பன்னெண்டாயிரம் கோடி போன வருஷம் கேபெக்ஸ் பண்ணால் கூட டெட் டு ஈக்விட்டி கரெக்டாக இருக்குது. அடுத்தது two wheeler volume growth first quarter auto சூப்பராக இருக்குது. பட் ரீட்டைல் க்ரோத்து வந்து இதோட கம்மியாக இருக்குது ஹோல்சேல் க்ரோத்தோட. ஸோ டூ வீலர் வந்து eleven percent, passenger vehicle six percent, commercial vehicles and tractors four percent ஏறுங்கிறாங்க. But என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ராப்ளம்னா, இது வந்து ரீட்டைல் சேல்ஸு ஆல்ரெடி ரொம்ப ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஆட்டோ ஓஇஎம்ஸ் வந்து பத்து பர்சன்ட் ஹையர் ரெவன்யூ பார்க்க போகிறாங்க. ருப்பி டிப்ரிசியேஷன் டாடா மோட்டார்ஸை பயங்கரமாக ஃபேவர் பண்ணிடுச்சு. Especially Jaguar Land Rover and pound and யூரோவில் Jaguar land rover sales ரொம்ப பெருசாக ஏறிடுச்சு. நேற்று யூடியூப்பில் பார்த்ததை என்கிட்ட ஆல்பின் ஒன்று சொன்னான், டாடா மோட்டார்ஸுக்கு பெரிய ப்ராப்ளமு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் விற்கலை, அதனால இதுதான் டவுன் சைடு ஃபார் டாடா மோட்டார்ஸ்னு. இது மாதிரி வீடியோலாம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. டாடா மோட்டார்ஸு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ங்கிறது ரொம்ப சின்ன பிஸ்னஸ்ஸு. அதை ஃபுல்லாக ரைட் ஆஃப் பண்ணால் கூட பத்து பில்லியன் டாலர் தான் ரைட் ஆஃப். ஸோ அப்படி அவ்வளோ மோசம்லாம் இல்லை, அது future business. So Tata Motors நம்ம வேல்யூவேஷனில் நம்மளுக்கு வந்து ஈவியை பெருசாக வேல்யூவே நம்ம பண்ணலை. மார்க்கெட் எப்படி வேணால் வேல்யூ பண்ணிக்கிட்டோம். நம்மளோட வேல்யூவேஷன் ஆஃப் டாடா மோட்டார்ஸ் ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த டாடா மோட்டார்ஸ் ஈவினால வேல்யூவேஷன் நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு. பல தடவை உங்களுக்கு சொல்லி கொடுத்தும் புரிய மாட்டேங்குது. அதில் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது, அது டாடா கேபிட்டல் ஷேராக மாறப்போகுது. டாடா டெக்னாலஜிஸில் எழுபது பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருக்கான், அது பயங்கர வேல்யூவேஷனில் ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமர்ஷியல் வெஹிக்கிளில் அவங்க தான் extraordinarily dominant player. Commercial vehicle இல்லைன்னா ஒரு நாட்டோட எக்கானமி க்ரோவே ஆகாது. இது மாதிரி ஃபின் இன்ஃப்ளூயன்சர்ஸ் பேசுகிறத கேட்டு விடாதீங்க. இது வந்து இதுக்கு தான் செபி வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க, கண்டவனை போட்டு போடாதீங்கன்னு. எலக்ட்ரிக் கார் ஜீரோ ஆனாலும் டாடா மோட்டார்ஸுக்கு ப்ராப்ளமே கிடையாது. Punch already India's largest selling வெஹிக்கிளாக வந்துருச்சு. அதனால இந்த டாடா மோட்டார்ஸ் எப்படின்னா இந்த பைத்தான் மாதிரி சோம்பேறி. அது ஒரு பிரேயை பிடிக்கும், அப்புறம் அதை மெதுவாக சுற்றும், அப்புறம் இழுத்தி இறுக்கி காலி பண்ணி சாப்பிட்டுட்டு மலைப்பாம்பு முழுங்கிட்டு ஒரு மாதத்துக்கு படுத்துட்டு இருக்கும் ஒரு சைடில் நகர முடியாமல். அது மாதிரி கேஸ் இது. ரியல் ப்ராப்ளம் வந்து டீசல் அண்ட் பெட்ரோல் வெஹிக்கிள் தான் அவன் டாமினேட் பண்ணுறது தான். இதில் seventy five percent market share இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு விற்காட்டா கூட ப்ராப்ளம் கிடையாது. அந்த எம்டி சைலேஷ் சந்திரா சொன்ன மாதிரி எப்போ வேணால் ஹைப்ரிட் டெக்னாலஜி ரெடியாக இருக்குது, கொண்டு வந்து ஹைப்ரிட்டை போடுறதுக்கு ரெண்டு நாள் ஆகாது. அதனால பத்து டைம் ஏர்னிங்கில் ரொம்ப சீப்பாக நம்மளுக்கு லட்டு மாதிரி மாட்டுது. இது மாதிரி நம்மளுக்கு கிடைக்காது. அதனால இறங்கினா ஹாப்பியாக கன்சிடர் பண்ணுங்க. அடுத்தது இப்போ வந்து அஃபோர்டபுள் மோட்டார் சைக்கிள் மாடல்ஸு உங்களுக்கு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறேன், ஓலாவை காலி பண்ணிடுவாங்கன்னு. ஓலா முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாகன் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸில் மார்க்கெட் இருக்குது. இதில் ஒரு பேக்கெட்லேருந்து ஒரு பேக்கெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது, அவனே அவனுக்கு விற்றதை நீங்கள் ரெடியூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் இறங்கிடும். அதெல்லாம் ரெடியூஸ் பண்ண வேணாம். பட் இந்த முப்பத்தெட்டு பர்சன்ட் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத தவிர ஏத்தர் ஒரு பத்து பர்சன்ட் இருக்கும். ஏன்னா ஏத்தர் இந்த லிஸ்ட்டில் ஏன் சேர்க்கணும்னா ஹீரோ மோட்டர் அதை வாங்கிட போகிறான். அந்த ரெண்டு பெரிய முதலைங்க யாருன்னா பஜாஜும் டிவிஎஸும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஏத்தரை நான் ஹீரோ மோட்டரோட சேர்த்தேன்னா பஜாஜ், டிவிஎஸ், ஏத்தர், ஏத்தருக்கு வந்து ஹீரோதுன்னு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் கிட்ட வந்துட்டாங்க. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இது நடக்காதுன்னு நம்ம நினச்சோம். ஆனால் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், எலக்ட்ரிக்கில் இவன் தான்ப்பா வருவான், மற்றதெல்லாம் புஷ் ஆகிடும்னு சொன்னேன். இன்னும் போக போக இந்த ட்ரெண்டு கிளியர் ஆகும். ஓலா என்னைக்கு கடையை மூடுறானோ இன்னும் பெட்டராக இது டெவலப் ஆகும். இந்த கிருத்துங்கிறது பயங்கர ஃப்ளாப்பு. இப்போ க்ளவுடும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ளாப் ஆகும். இந்த கடையை எவனா சீப்பாக வாங்க போகிறான். இந்த சமயத்தில் ஜூலை டுவெல்த்தில் டிவிஎஸ்ட டுவெண்ட்டி பர்சன்ட்டு, பஜாஜ்கிட்ட seventeen point four one percent, ஏத்தர்கிட்ட ten point two five, இது எல்லாம் சேர்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே almost fifty percent market share. T V S ரேட்டை குறைக்க போகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டான். அதனால ஓலா ரெஜிஸ்ட்ரேஷன் சர்ஜ் ஆகிறதுக்கு காரணம் அவங்க ஐபிஓ வருது, உங்களை கோழி அடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ஹியூண்டாயில் ஸ்ட்ரைக் நடந்துட்டுருக்குன்னு நிறைய பேர் நியூஸ் பார்த்துருப்பீங்க. அவன் கோழி அடிக்க ரெடி ஆகிட்டான். உடனே ஒர்க்கர் என்ன கேட்குறான், த்ரீ பில்லியன் டாலரில் எங்களுக்கு ஒரு ஷேர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, கோழி அடித்து காசை நான் வெளில எடுத்துகிட்டு போகணுன்னு அவன் சொல்கிறான். இது எப்படி போய் முடியும்னு நம்மளுக்கு தெரியாது. அடுத்தது காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸு, நம்ம ஃபேவரட் கம்பெனி வைர ஊசி. அவன் இண்டிஜீனியஸ் மஸ்கிட்டோ ரெப்பலன்ட் மாலிக்யூல் கண்டுபிடிச்சிட்டான். அது பேர் ரீனோஃப்ளூரித்தின் அப்படின்னு பேர். இது ஷோகன் அப்படிங்கிற கம்பெனியோட சேர்ந்து பத்து வருஷம் ரிசர்ச்சுக்கு அப்புறம் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் ரீனோஃப்ளூரித்தினை வந்து ஜிசிபிஎலுக்கு எக்ஸ்க்ளூசிவ் ரைட்டு அடுத்த எட்டு வருஷத்துக்கு இருக்குது. இது குட் நைட் ஃப்ளாஷ் லிக்விட் வேப்பர்லேயும் அகர்பத்திலையும் இன்டெகிரேட் பண்ணுவாங்க. இது ஒரு ஆறாயிரம் கோடி மார்க்கெட் ஷேரு. இல்லீகல் அகர்பத்தி வந்து ஆயிரத்தி ஐநூறு ஷேர். இதில் காட்ரேஜுக்கு ஐம்பது பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் இருக்குது. அதனால் இது சூப்பர் அதான நியூஸு. ஆனால் அது வைர ஊசி, ரைட்டா? ஆஸ் இன்கம் டேக்ஸ் கலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா நெட் டைரக்ட் டேக்ஸில் கார்பரேட்டுங்களுக்கு கம்மியாக டேக்ஸ் கட்டினா போகிறோம், பர்சனல் இன்கம் டேக்ஸ் நிறைய கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெட்டு டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷன்ஸ் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி April first to July eleventh. இதில் வந்து personal income tax collection much higher than corporate income tax collection. Security transaction tax வந்து பதினாறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபா. நீங்கள் ஒரேடியாக மங்காத்தா ஆடுறதும் அவங்களுக்கு நல்லா இருக்குது. So personal income tax is sixty percent of total net direct taxes. அதனால் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் கோடி இயர் ஆன் இயர் ஏறி இருக்குது. நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸும் எஸ்டிடியும் நம்ம தானமாக கொடுக்குறோம் கவர்மெண்ட்டுக்கு. Net corporate tax collection just twelve percent, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. பணக்காரங்களாம் கம்பெனி வச்சுருப்பான், கம்பெனி மூலமாக டேக்ஸ் கட்டுவான், அவன் ஜாலியாக இருக்கிறான். நீங்கள் டேக்ஸ் கட்டிகிட்டே இருங்க. இந்த டேக்ஸ் கட்டுறது சிக்னிஃபிகண்ட் டேக்ஸ் கட்டுறதுங்கிறது just six point two million பீப்புளுங்கிறத உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். அதாவது அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் nearly eighty percent of all personal income tax கட்டுறாங்க. அதனால் இப்போ பெருசாக ஒரு கல்யாணம் பார்த்தீங்க, மூவாயிரம் கோடி செலவுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாரும் மொய் எழுதி ஜியோவில் ரேட்டு ஏற்றினது வருஷத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி. அழைப்பில்லாத கல்யாணத்துக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து மொய் எழுத போகிறோம். லக்கிலி என்கிட்ட ஜியோ ஃபோன் இல்லை. அடுத்தது வெஜிடபிள் விலை பயங்கரமாக ஏறுது. தக்காளி செஞ்சுரி அடிச்சிருச்சுங்கிறாங்க. ஆனால் அண்ணன் சக்தி சொல்கிறாரு ரேட்டே ஏறலை, ஜஸ்ட்டு ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறாரு. வெங்காயம் விலையும் ஏறிட்டு இருக்குது. இப்போ ரெஸ்டாரண்ட்லாம் என்ன சொல்கிறாங்க, நான் விலை ஏற்ற போகிறோம், ஏன்னா டொமேட்டோ விலை கேப்சிகம் விலை ஏறி இருக்குது. டெல்லியில் சீப்பாக தக்காளி கிடைக்குது ஜஸ்ட்டு தொண்ணூறுரூவா. அதனால இப்போதைக்கு என்ன தெரியுமா, எல்லாருமே வந்து விலையை ஏற்ற போகிறாங்க.
இப்போது என்ன ஆகும்னா, வெஜிடபிள் விலை ஏறிச்சு, ரெஸ்டாரண்ட்காரன் விலை ஏற்றுவான். ரெஸ்டாரண்ட்காரன் விலை ஏற்றினான்னா ரெஸ்டாரண்ட் போகிறது கம்மியாகும். ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விலைவாசி ஏறிட்டே இருக்குது. கடைசியாக உங்களுக்கு ஹாப்பி நியூஸ் ஒன்று சொல்கிறேன். பெர்க்ஷயர் ஹாத்வே அண்ட் ஃபைனான்ஷியல் போது லாபத்துக்கு எல்லா ஷேரையும் விற்றுட்டார் பேடிஎம்மில். இப்போ சாஃப்ட் பேங்க்கு கடைசி இருக்கிற ஸ்டாக்கை விற்று நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் லாஸை புக் பண்ணி வெளில போயிட்டார். ஓவராலாக சாஃப்ட் பேங்க் விஷன் ஃபண்டு வந்து பேடிஎம் ஸ்டாக்ஸை கம்ப்ளீட்டாக டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டான். One point five billion dollars ஐபிஓக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணி இதை கம்ப்ளீட்டாக விற்றுட்டாங்க. பேடிஎம்மோட லாஸ் ஃபைவ் ஃபிஃப்டி க்ரோர்ஸு. இது ஆர்பிஐ நாளங்கிறாங்க. ஃபைவ் ஃபிஃப்டி க்ரோர்ஸு பேங்க்கோட லாஸு மட்டும். ஸோ எல்லாரும் விற்றுட்டு போயிட்டாங்க. நீங்கள் உங்கள் கையில் பத்திரமா வச்சுருக்காங்க. உங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் எவெல்லாம் பேடிஎம் ஸ்டாக்கில் காசு போட்டான்னு பார்த்துட்டு வைங்க. இதை பற்றி கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ அப்புறம் பேசுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.